நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவினுடைய முதல் எதிரி அப்படின்னா டொனால்ட் ட்ரம்ப்பை தான் சொல்லணும். இப்போ இருக்கக்கூடிய சூழலில் இந்தியாவிற்கு மிகப்பெரிய தீமையை செய்யக்கூடிய நபராக டொனால்ட் ட்ரம்ப் இருக்கிறார். சைனா இல்லை, பாகிஸ்தான் இல்லை, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப். அது ஏன் அப்படின்றத தெளிவாக அந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன் நண்பர்களே. முதல் விஷயம் என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில இந்த ஞாயிற்றுக்கிழமை கத்தாரில் ஒரு சீஸ்ஃபயர் ஒப்பந்தம் வந்து போடப்பட்டது. அதுக்கு முன்னாடி இரண்டு நாடுகளும் வந்து ஒரு சீஸ்ஃபயர் போட்டாங்க, அது வந்து நிலைக்கலை. அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை போடப்பட்ட அந்த ஒப்பந்தம் வந்து இப்போது நிலைச்சு அப்படியே போய்கிட்டே இருக்குது. ஸோ இந்த ஒப்பந்தத்தில் பாகிஸ்தானுக்கு ஏற்பட்ட பின்னடைவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கத்தார் வந்து இரு நாடுகளையும் சமரசம் செஞ்சு ஒரு சீஸ்ஃபயர் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதில் முதல்ல Durand Line அப்படின்ற அந்த வார்த்தையை சேர்த்துருக்கிறாங்க. அதாவது இரண்டு நாடுகளும் அந்த Durand Line எல்லையை கடைபிடிக்கணும், Durand Lineல எந்த விதமான ஒரு கிராஸ் பார்டர் அட்டாக் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கடுத்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அவங்க பண்ணுறாங்க. என்னென்னா, அந்த ஸ்டேட்மெண்ட்டில் Durand Line அப்படின்ற அந்த வார்த்தையை அவங்க நீக்கிடுறாங்க. ஏன் நீக்கிடுறாங்கன்னா, தலிபன்கள் இதுக்கு மிகப்பெரிய ஒரு அப்ஜெக்ஷனை தெரிவிக்கிறாங்க. ஆனால் பாகிஸ்தான் வந்து அந்த Durand Lineஐ சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி இன்சிஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் கடைசியில் தலிபன்கள் சொன்னதை ஏற்று அந்த Durand Lineஐ கத்தார் அஃபீஷியல்ஸ் வந்து ஸ்டேட்மெண்ட்லேருந்து எடுத்துடுறாங்க. ஸோ இந்த Durand Line அப்படின்றது தலிபன்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணிக்கல. அவங்க வந்து அது ஒரு இமேஜினரி லைன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்களுடைய பஷ்டூன்களினுடைய நிலப்பரப்பை இரண்டாக பிளக்குது இது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பிரிட்டிஷ் வந்து எப்படி இந்தியாவையும் பாகிஸ்தானையும் ரெண்டாக பிளக்குறாங்களோ, பஞ்சாப் வந்து ரெண்டாக டிவைட் பண்ணுறாங்களோ, அந்த டிவைட் அண்ட் ரூல் பாலிசி அவன் ரொம்ப புத்திசாலித்தனமாக பண்ணிட்டு போயிருக்கிறான். அதே மாதிரியே பிரிட்டிஷ் இந்தியாவினுடைய பார்டர் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா அந்த Durand Lineல வந்து இருந்திருக்கு. அதையே எல்லையாக பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில ஃபிக்ஸ் ஆயிருச்சு. அதனால் இந்த Durand Lineஐ ஆப்கான்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கத்தார் அஃபிஷியல்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணுறப்போ பாகிஸ்தான் அதை கொண்டாடுறாங்க. Durand Line அப்படின்றது மென்ஷன் ஆயிருக்கு, Durand Lineல அமைதியை கடைப்பிடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ தலிபன்களை வந்து நம்ம அக்செப்ட் பண்ண வச்சுட்டோம், Durand Lineஐ எல்லையாக ஏற்றுக்க வச்சுட்டோம் அப்படின்ற மாதிரி பாகிஸ்தானிஸ் வந்து கொண்டாடுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் சடனாக வந்து கத்தார் அந்த ஸ்டேட்மெண்ட்டை மாற்றினதுக்கப்புறம் பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய எரிச்சல் ஏற்படுகிறது. இப்போது இந்த சீஸ்ஃபயர் இரண்டு நாடுகளும் போட்டிருக்கிறாங்கல்ல, அது வந்து தாக்கு பிடிக்குமா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அதுவும் டவுட்டு தான். ஏன்னா பாகிஸ்தான் வந்து இந்த சீஸ்ஃபயர் நிலைக்கணும்னா என்ன ஒரு கண்டிஷன் வைக்கிறாங்கன்னா, டிடிபி பாகிஸ்தானுக்குள்ளே தாக்குதல் நிகழ்த்தக்கூடாது, ஆப்கான் தலிபன்ஸ் அவங்கள வந்து டோட்டலாக கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே இது நாள் வரைக்கும் இந்த இத்தனை காலகட்டத்தில் ஆப்கான் தலிபன்ஸால் டிடிபியை கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா சுத்தமாக கிடையாது. டிடிபி இண்டிபெண்ட்டாக செயல்படுறாங்க. ஆப்கான் தாலிபன்ஸ் வந்து அவங்க மேலே பெரிய அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸை இது நாள் வரைக்கும் செய்ய முடிந்ததில்லை. இவங்க ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சகோதரர்கள் மாதிரி தான். ஆப்கான் தாலிபன்ஸ் வந்து ஒரு பெரிய குரூப்பு, ஆப்கானிஸ்தானை ஃபுல்லாக நிர்வகிக்கிறாங்க. டிடிபி வந்து இந்த ஆப்கான் தாலிபன்ஸ்லேருந்தே பிரிஞ்சு வந்த நபர்கள். இதுக்கு முன்னாடி அவங்களும் தாலிபன்ஸாக தான் இருந்திருக்கிறாங்க. இப்போ பாகிஸ்தானுக்கு எதிராக செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சு வந்துட்டாங்க. ஸோ இவன் அவனுடைய சகோதரனை தாக்குவானா?
அதாவது ஆப்கான் தாலிபான்ஸ் வந்து எக்காரணத்தை கொண்டும் அவனோட குடும்பத்துக்குள்ள பிரச்சனையை விரும்ப மாட்டான். ஸோ டிடிபியை பெரிய அளவுக்கு ஒரு ஃபோர்ஸ் மூலமாக ஆப்கான் தாலிபான்ஸ் கண்ட்ரோல் பண்ணணுன்ற நினைக்கிறாங்க அப்படின்னா அது தலிபான்களினுடைய ஆட்சிக்கே ஒரு வீழ்ச்சியாக அமையும். அது ஆப்கான் தாலிபான்ஸுக்கும் தெரியும். ஸோ அதனால் அவங்களாலே எதுவும் செய்ய முடியலை. ஆனால் இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் வந்து மீண்டும் ஏதாவது ஒரு பெரிய தாக்குதல் நிகழ்ந்ததுன்னா நாங்கள் அட்டாக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஆப்கானிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாங்கள் இந்த கிராஸ் பார்டர் அட்டாக்கை கண்ட்ரோல் பண்ணுவோம், அதே நேரத்தில் எங்கள் மீது பாகிஸ்தான் ஏதாவது தாக்குதல் நிகழ்த்தினாங்க அப்படின்னா நாங்கள் பதிலுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவோம் அப்படின்னும் ரெண்டு சைட்ல இருந்துமே ஒரு அக்கனா வச்சு வந்து பேசியிருக்கிறாங்க. சரி, இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்றத பாருங்க. டேரா இஸ்மாயில் கான் அப்படின்ற அந்த பகுதியில் கேபி ப்ராவின்ஸில் இருக்குது, ஆப்கானிஸ்தான் பார்டரை ஒட்டி. ஸோ அந்த இடத்துல இந்த திங்கட்கிழமை மிலிட்டன்ஸ் நடத்தின அந்த தாக்குதலில் ஏழு பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் அவங்க வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. ஸோ இது வந்து யார் நிகழ்த்தினது அப்படின்ற அந்த செய்தியை பாகிஸ்தான் அரசாங்கம் சொல்லலை. அன்னோன் கன்மேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க, மிலிட்டன்ஸ் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த தாக்குதல் நிகழ்த்தினது டிடிபி. ஸோ இப்போ டிடிபி அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானினுடைய அரசாங்கம் அக்செப்ட் பண்ணால் மக்கள்கிட்ட இருந்து மீண்டும் கொந்தளிப்பு வரும். அதனால் அந்த தாக்குதலை யார் நிகழ்த்தினதே தெரில அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஆனால் ஒரு தாக்குதல் நடந்திருப்பதை உறுதி பண்ணியிருக்கிறாங்க, ஏழு பேர் உயிரிழந்திருக்கிறாங்கன்றதையும் பாகிஸ்தானுடைய மிலிட்ரி ஸ்போக்ஸ் பர்சனை அக்செப்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்போ இந்த டிடிபியை இன்னமும் வந்து யாரும் கட்டுப்படுத்தலை அப்படின்றதான் உண்மை. இந்த டிடிபி ஆப்கானிஸ்தானுக்குள்ளே மட்டும் இல்லை, பாகிஸ்தானுக்குள்ளேயும் உங்களுடைய ப்ரெசன்ஸ் வந்து பெருசாக இருக்குது. சப்போஸ் ஆப்கன்ஸ் வந்து டிடிபியை பெரிய அளவு கட்டுப்பாடோடு இருக்க சொல்கிறாங்க, ஆப்கானிஸ்தான் அமைதியாக இருக்கணும்ப்பா, அதுக்காகவாவது நீ அமைதியாயிரு அப்படின்னு சொல்லி கட்டுப்படுத்தினால் கூட இந்த டிடிபி அவங்களுக்கு கீழே நிறையா ப்ராக்ஸி குரூப் வந்துட்டு வளர்த்துட்டாங்க, ஹெச்ஜிபி. ஸோ இந்த மாதிரி நிறைய அடுத்தடுத்து புது குரூப்ஸை வந்துட்டு உண்டு பண்ணலாம், அவங்களுக்கு டிடிபி வந்து ஹெல்ப் பண்ணலாம். ஸோ உள்ள அந்த பயங்கரவாதிகள் தாக்குதல் நிகழ்த்தலாம். ஸோ பாகிஸ்தான் தற்போதைக்கு இந்த பயங்கரவாதத்திலேருந்து தப்பிப்பாங்களா, ஒரு பெரிய பீஸ் அவங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அது வாய்ப்பே இல்லை. ஸோ பாகிஸ்தான் ஆர்மி மிகப்பெரிய ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது அவங்க இந்தியாவுக்கு எதிராக செய்கிற அந்த விஷயத்த டிடிபி அவங்களுக்கு எதிராக பண்ணுறாங்க. எப்படி லஷ்கர் இ தொய்பா வந்துட்டு நம்ம சாங்ஷன் பண்ணுறோமோ அதுக்கடுத்து அவன் டிஆர்எஃப் அப்படின்ற ஒரு குரூப்பை கிரியேட் பண்ணுறானோ அதே மாதிரி டிடிபி அவங்களுக்கு கீழே ஒரு ப்ராக்ஸி குரூப்பை பெரிய அளவுக்கு உண்டு பண்ணுவார்கள் அப்படின்னு தான் அந்த இடத்துல நான் சொல்ல வரேன். சரி, இந்த தாலிபான்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில மோதல் ஏற்பட்ட உடனே துருக்கி, கத்தார், சவுதி அரேபியாவுக்கெல்லாம் மிகப்பெரிய வருத்தம். என்னடா இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டா அப்புறம் இந்தியாவை யாரா டிட்டர் பண்ணுறது, பாகிஸ்தான் ஒரு பக்கம் ஸ்ட்ராங்காக இருந்தால் தானே இந்தியாவுக்கு வந்து ஒரு நெருக்கடியை கொடுக்க முடியும் எல்லையில் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய நல்லெண்ணத்தில் இவங்க வந்து தாலிபான்களையும் பாகிஸ்தானையும் சேர்த்து வைக்க முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அதுலேயும் துருக்கி பாருங்கள், ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. இந்த பேச்சுவார்த்தை கத்தாரில் நடந்திருக்குல்ல, அதில் துருக்கியினுடைய அஃபீஷியல்ஸும் இருந்திருக்கிறாங்க சமரசம் பண்ணி வைக்கிறதுக்கு. இப்போ அடுத்து பேச்சுவார்த்தை தொடரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த கட்ட மீட்டிங் எங்கே நடக்க போகுது அப்படின்னா துருக்கியில் நடக்க போகுது. துருக்கி வந்து பாகிஸ்தானுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, இந்தியாவை எதிர்கொள்வதில் அவங்க ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும், நோய்வாய்ப்பட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுல மிக தெளிவாக இருக்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை ஏற்படுது அப்படின்னா அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை மாற்றுறதுக்கு நிறையா பேர் வேலை செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய அந்த சேலஞ்ச் உலகத்தில் வேறு எந்த நாட்டிற்கும் கிடையாது. ஸோ அப்படியே இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு மிகப்பெரிய சேலஞ்சுக்கு வந்துட்டு நான் வர்றேன். வீடியோவோட துவக்கத்திலேயே நான் சொன்னேன், ட்ரம்ப் வந்து இந்தியாவினுடைய முதன்மை எதிரி அப்படின்னு சொல்லி. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு விஷயத்தை ஃப்ராங்காக இந்த வீடியோவில் வந்துட்டு நான் உங்ககிட்ட சொல்லிடணும், நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். ட்ரம்ப் இந்தியா மீது போட்டிருக்கக்கூடிய அந்த டேரிஃப்ஸ்னால நம்மளுக்கு ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டு இருக்கிறது. அது என்ன பாதிப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியன் ருப்பி வேல்யூ வந்து தொடர்ச்சியாக சர்க்கிளில் இருக்குது. அதாவது ஏஷியன் கரன்சிஸ் மற்ற கரன்சிஸை கம்பேர் பண்ணுறப்போ ருப்பியோட அந்த ஸ்ட்ரென்த் வந்து நார்மலாக இல்லை, தொடர்ச்சியாக வீக்கன் ஆகி உங்களுக்கு வந்து ஆல் டைம் லோ போச்சு, உங்க எல்லாத்துக்குமே தெரியும். இதுக்கு முக்கியமான காரணம் ட்ரம்ப் இந்தியா மீது போட்டிருக்கக்கூடிய அந்த டேரிஃப். ஸோ அதனால் இந்தியாவிலேருந்து நிறையா ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் வந்துட்டு வெளியே போனாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்மளுடைய எக்ஸ்போர்ட்டும் வந்து கொஞ்சம் அடி வாங்கியிருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் ட்ரேட் டெபிசிட் இம்போர்ட்டுக்கும், அதான் நான் ஒரு மாதம் கணக்கு நான் சொல்கிறேன், இம்போர்ட்டுக்கும் எக்ஸ்போர்ட்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த டிஃபரன்ஸ், அந்த ட்ரேட் டெபிசிட் வந்துட்டு பதிமூணு மாதம் இல்லாத அளவுக்கு ஒய்டன் ஆகியிருக்கு. ஸோ இந்த செப்டம்பர் மாதம் தான் ட்ரம்ப்பினுடைய டேரிஃப்ஸ் வந்து நம்ம மீது வந்திருக்கக்கூடிய அந்த இம்பேக்ட் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு முழு மாதம். ஸோ இந்தியாவினுடைய எக்ஸ்போர்ட் அமெரிக்காவுக்கு போயிருக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா மார்ஜினலாக ரெடியூஸ் ஆகி இருக்கிறது. ஸோ அதனால் இப்போ இங்கே இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் வந்து இது ஒரு சாதகமான சூழ்நிலையாக அவங்க யாரும் கருதலை. ஏன்னா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் நம்ம பிஸ்னஸ் பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து திங்க் பண்ணுறாங்க. இப்படியெல்லாம் சூழ்நிலை இருக்குல்ல, இந்த நேரத்தில் ட்ரம்ப் மீண்டும் ஒரு பொய்யை பேசியிருக்கிறார். ஓப்பனாக ஒரு பொய் சொல்லியிருக்கிறார். என்னன்னா, நான் வந்து மோடி அவர்கள்கிட்ட பேசினேன், இனிமேல் ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்க மாட்டோம் அப்படின்னு வந்து அவர் சொன்னார் அப்படின்னு ஒரு பச்சை பொய்யை சொல்கிறார். உடனே நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி வந்து இம்மீடியட்டாக ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து அவங்க விட்றாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி எந்த கான்வர்சேஷனும் நடக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம ரஷ்யா கிட்டேருந்து இன்னமும் ஆயில் வாங்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த அக்டோபர் மாதம் நிறைய ஆயில் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம். ரஷ்யன் ஆயில் கம்பெனிஸ் மேலே போட்டிருக்கக்கூடிய சாங்ஷன்ஸ்னால ஒரு சில நிறுவனங்கள் ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் இம்போர்ட் பண்ணுறதை குறைச்சிருக்கிறாங்க. ஸோ டோட்டலாக நம்ம என்றைக்குமே ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் இம்போர்ட் பண்ணுறத ஜீரோவுக்கு கொண்டு வரவே மாட்டோம். நம்மளுக்கு எது ஃபேவரபுளாக இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ஆயிலை வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுவோம். அப்படி நம்ம ரஷ்யா கிட்டேருந்து டோட்டலாக ஆயில் இம்போர்ட் பண்ணுறது ஜீரோவுக்கு கொண்டு வந்தோம் அப்படின்னா அது இந்தியா ரஷ்யா ரிலேஷன்ஷிப்பை மிகப்பெரிய லெவலில் பாதிப்படைய வைக்கும். அடுத்து புட்டின் வந்து இந்தியாவுக்கு வர்றாரு. ஸோ ட்ரம்ப் சொல்கிறதுல எந்த முகாந்திரமும் வந்து கிடையாது. ஆனாலும் ட்ரம்ப் இப்படி சொல்லிட்டாரு. உடனே அடுத்து பத்திரிகையாளர்கள் அடுத்து ட்ரம்ப்பை சந்திக்கிறப்ப கேட்குறாங்க, இந்தியாவினுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி இதை டினை பண்ணியிருக்கிறாங்களே, அவங்க வந்து இந்த மாதிரிலாம் ஒரு கான்வர்சேஷன் நடக்கலை, இந்தியா வந்து ஆயில் வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்னு ட்ரம்ப் கிட்ட கேட்குறப்போ ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, அப்போ இந்தியா இன்னும் தொடர்ச்சியாக இருபத்தஞ்சு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா டேரிஃபை பே பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. எந்த அளவுக்கு இந்த ஆளுக்கு ஒரு கொழுப்பு. உனக்கு ரஷ்யாவோட ஒரு பிரச்சனை, ரஷ்யாவை இது பண்ணோம் அப்படின்னா டேரெக்டாக அவனோட போயிட்டு வந்துட்டும் போது உக்ரைனுக்கு ஹெல்ப் பண்ணு, ஆனால் இந்தியாவை அடித்தா ரஷ்யாவுக்கு வலிக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளும் ஒரு சாஃப்ட் டார்கெட் மாதிரி ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னா இப்போ எவ்வளோ இந்தியாவை வந்து இந்த நபர் வந்து எதிர்க்கணும்னு நினைக்கிறார், இந்தியாவை முடக்கணும்னு நினைக்கிறார் அப்படின்றத இதன் மூலமாகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ட்ரம்ப்னால ருபியினுடைய சென்டிமெண்ட் மாறி இருக்கிறது இதுதான் உண்மை. ஆனால் இது ஷார்ட் டேர்ம் எஃபெக்ட் தான். லாங் டேர்மில் கண்டிப்பாக நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து நிறையா கண்ட்ரீஸோட ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறாங்க. நிலைமையை கண்டிப்பாக மாற்றுவாங்க. இப்போவே ஆர்பிஐ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு பில்லியன் டாலர்ஸ் வந்து ஓப்பன் மார்க்கெட்டில் அவங்க செல் பண்ணியிருக்கிறாங்க ருபியை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் ருபி வந்து இப்போ அந்த எயிட்டி எயிட் டாலர்ஸ் அந்த ரேஞ்ச்லேயே வந்து இருக்குது. இல்லாட்டி இன்னும் ரொம்ப மோசமாக இருக்கும் சுச்சுவேஷன். அப்போ என்ன சொல்கிறேன்னா, ட்ரம்ப்புக்கு ஒரு மிகப்பெரிய அடி, இந்த டேரிஃப் அவர் கையில் எடுத்ததுனால அவருக்கு ஒரு மிகப்பெரிய அடி வந்து விழணும். அந்த அடி விழலை அப்படின்னா இந்தியாவிற்கு அது ஆபத்து. இப்போ வரைக்கும் அமெரிக்காவுக்கு இந்த டேரிஃப் ரெவன்யூவின் மூலமாக எல்லா நாடு மேலேயும் இந்த டேரிஃப் போடுறாங்கல்ல, அந்த வரி கட்டுறாங்கல்ல எல்லா நாடுகளும். ஸோ அதனால் அமெரிக்காவுக்கு முந்நூறு பில்லியன் டாலருக்கு மேலே வந்து கலெக்ஷன் ஆயிடுச்சு. இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு பெரிய கலெக்ஷன் இது. போன வருஷத்தை விட ரொம்ப அதிகம் இது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போது ஒரு பக்கம் அமெரிக்காவுக்கு பெரிய அளவுக்கு டேரிஃப் ரெவன்யூ கலெக்ட் ஆகுது. அப்போ இன்னொரு பக்கம் அமெரிக்காவினுடைய அந்த இன்ஃப்ளேஷன் அதிகமானா தான் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து டேரிஃப் வேணாம் அப்படின்ற அந்த பெரிய பிரச்சனை வரும், ட்ரம்ப்புக்கு ஒரு நெருக்கடி வரும். ஸோ இன்ஃப்ளேஷன் பெரிய அளவுக்கு ரைஸ் ஆகலை, அந்த டேரிஃப் பணத்தை பார்த்து இவங்க ரொம்ப ஒரு மாதிரி அடிக்ட் ஆகிற மாதிரி அதுக்கு ஆர்வமாக போயிட்டாங்க அப்படின்னா வரப்போகிற காலங்கள் ட்ரம்ப்பினுடைய டேரிஃப் வந்து இந்தியாவினுடைய எக்ஸ்போர்ட், அதாவது இந்தியா அமெரிக்கா எக்ஸ்போர்ட் பண்ணுறத கண்டிப்பாக தொடர்ச்சியாக பெரிய அளவுக்கு வந்துட்டு பாதிக்கும். நம்ம பெரிய அளவுக்கு எந்த நாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னா அமெரிக்காவுக்கு தான் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். அமெரிக்கா கிட்ட மட்டும்தான் நம்மளுக்கு ஒரு பெரிய ட்ரேட் சர்ப்ளஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ அது பாதிப்படையும். அதனால் ட்ரம்ப்பினுடைய அந்த டேரிஃப் பிளான் பேக் ஃபயர் ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். இன்னொரு பக்கம் ட்ரம்ப் வந்து எத்திக்ஸே இல்லாத ஒரு நபராக இருக்கிறார். இப்போ ரீசெண்டாக அவர் சீனா சம்மந்தமாக செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயங்களுக்கு வந்துட்டு நான் சொல்கிறேன். அந்த விஷயத்தை பயன்படுத்தி அவர் எப்படி தனிப்பட்ட லாபம் அடைஞ்சாருன்னு பார்க்கலாம். ட்ரம்ப் வந்து சைனாவோட எந்த பிரச்சனையும் இல்லைன்னு ஸ்டார்டிங்கில் சொல்கிறார். இந்த ஏப்ரல் மாதம் சுச்சுவேஷன் நல்லா போய்கிட்டு இருக்கு. அதுக்கடுத்து திடீர்னு சைனா வந்து ரொம்ப மோசமாக நடந்துக்கிறாங்க, ரேர் எர்த் மினரல்ஸினுடைய அந்த எக்ஸ்போர்ட்டை வந்து கர்வ் பண்ணுறாங்க, அதனால் அவங்க மீது ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃபாக நவம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து போட போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்து திருப்பி பார்த்தா இமீடியட்டாக என்ன சொல்கிறாரு, இல்லை நான் ஜி ஜின்பிங் கிட்ட ஃபோனில் பேசிட்டேன், அது ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், எந்த பிரச்சனையும் இல்லை, சைனா மீது ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்து இப்போ திருப்பி நேற்று என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, சீனாவின் மீது நூற்றி ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃப் வந்துட்டு நாங்கள் போடுவோம், சைனா ஒரு டீலுக்கு ஒத்துக்கலனா, ஒரு ஃபேர் டீலுக்கு ஒத்துக்கலனா நூற்றி ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃப் போடுவோம் அப்படின்னு தினம் தினம் ஒவ்வொரு கருத்தை இவர் சொல்லி வந்துட்டு இருக்கிறார். ஸோ இவர் சொல்கிறப்ப என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு தகுந்த மாதிரி ஷேர் மார்க்கெட் ரியாக்ட் ஆகுது, பிட்காயின் ரியாக்ட் ஆகுது, கோல்டு வந்து ரியாக்ட் ஆகுது. ஏன்னா அமெரிக்கன் பிரசிடென்ட் வந்து இப்படி சொல்கிறாருப்பா அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேனிக் ஆவாங்க. ஃபஸ்ட்டு முதல்ல அவர் சொன்னார்ல, நவம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து சீனாவின் மீது ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லைன்னாரு. ஆனால் ஃபஸ்ட்டு சொன்னார். ஸோ அவர் அந்த சொன்ன அந்த பாயிண்டில் பிட்காயின் பயங்கரமாக ஃபால் ஆயிருக்கு, கிராஷ் ஆயிருக்கு. நான் பிட்காயின் ஓன் பண்ணல, நான் படித்த அந்த தகவல்களை வந்துட்டு உங்ககிட்ட நான் சொல்கிறேன். அந்த நேரத்தில் பிட்காயினை ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆள் ஷார்ட் பண்ணியிருக்கிறார். ஷார்ட் பண்ணுறதுனா அது ஃபால் ஆகிறதுல இருந்து லாபம் சம்பாதிக்கிறது, அது குறையும் அப்படின்னு சொல்லிட்டு பெட் கட்டுறது. நீங்கள் ஈக்விட்டியில் வந்து ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி ஷார்ட் பண்ண அந்த நம்பர் கிட்டத்தட்ட எண்பது மில்லியன் டாலருக்கு மேலே சம்பாரிச்சிருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த நபர் யாராக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கெஸ் பண்ணுறாங்கன்னா ட்ரம்ப்பினுடைய பையன் பேரன் ட்ரம்ப்பாக தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் ஏற்படுத்தக்கூடிய அந்த சர்ச்சைகளை இவருக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்கிறார், அதை வச்சு அவர் பணம் சம்பாதிக்கிறாரு. ட்ரம்ப் ஒரு பிஸ்னஸ் மேனாக அமெரிக்கன் பிரசிடென்ட் போஸ்ட்டை யூஸ் பண்ணி வந்துட்டு இருக்கிறார் அப்படின்ற அந்த குற்றச்சாட்டு இவர் மீது இருக்கிறது. சீக்கிரம் ட்ரம்ப் ஆஃபீஸ்லேருந்து போயாகணும், அப்படி இல்லாட்டி அவருடைய நிலைப்பாட்டை மாற்றி ஆகணும். இது ரெண்டும் இல்லை அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சவால் நிறைஞ்ச சூழல் தான் இது. ஸோ இது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப் பாகிஸ்தானோட இணைஞ்சு இந்தியாவுக்கு எதிராக செய்ய போகிற மாபெரும் ஒரு சம்பவத்தை இன்னைக்கு ரெண்டாவது வீடியோவில் வந்துட்டு நான் சொல்கிறேன். குஜராத்தில் இருக்கக்கூடிய ரிஃபைனரிஸ், ட்ரம்ப் வந்து பாகிஸ்தானுக்கு கொடுக்கக்கூடிய சப்போர்ட், நம்ம ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் வாங்குறத விரும்பாத மேற்கத்திய நாடுகள், ஸோ இவங்களுடைய எல்லா கண்ணும் வந்து இப்போது குஜராத் இந்தியன் ரிஃபைனரிஸ் மேலே வந்துட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக பாகிஸ்தானுடைய ஆர்மி சீஃப் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்தியாவுக்கு எக்கானமிக் லாசஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. ஸோ நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து ஐஎன்எஸ் விக்ராந்த்ல போய் இந்தியன் நேவி மூலமாக ஒரு மெசேஜை, ஒரு சிக்னலை பாகிஸ்தானுக்கு கொடுத்துருக்கிறாரு. இதோட இன்னும் ஒரு பெரிய நியூஸ், ட்ரம்ப் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அந்த சதி வேலைகள், இது எல்லாத்தையுமே அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஸோ அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. இரண்டாவது வீடியோவுக்கு காத்திருங்க, ரொம்ப முக்கியமான வீடியோ அது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.